தூத்துக்குடி பாத்திமா நகர் பரிசுத்த பாத்திமா அன்னை ஆலய விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மூன்று ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்து அவர்களுக்கு தேவையான பதிமூணு லட்சம் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி பாத்திமா நகரில் உள்ள பழமை வாய்ந்த பரிசுத்த பாத்திமா அன்னை ஆலயத்தின் பெருவிழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்களைச் சேர்ந்த மூன்று ஜோடிகள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு திருமண நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. ஆலயத்தில் திருமண கூட்டு திருப்பலி கோட்டாறு மறை மாவட்ட முன்னாள் ஆயர் மேதகு பீட்டர் ரெம்ஜியூஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சில்வர் ஸ்டார் சூர்யா, பிராங்கோ ராஸ்வினா, அகஸ்டின் சுபர்ணா ஆகிய மூன்று ஜோடிகளுக்கு திருமணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு இருபத்தி ஆறு கிராம் தங்கத்தாலி, கட்டில், பீரோல், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், டிவி என வீட்டுக்கு தேவையான பதிமூணு லட்சம் மதிப்பிலான சீர்வரிசை பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட பிரதர் நல தலைமைச் சங்க தலைவர் ரெனால்டோ வில்லவராயர், தூத்துக்குடி மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், ஒருங்கிணைந்த விசைப்படகு உரிமையாளர் நலச்சங்க தலைவர் சேவியர் பாஸ், வழக்கறிஞர் பிரைட்டர், தொழிலதிபர் இன்னாசி, பங்கு பேரவைச் செயலாளர் அந்தோணிசாமி மற்றும் பங்கு மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பாத்திமா நகர் பங்கு இறை மக்களோடு இணைந்து பங்கு தந்தை அருட்திரு ஜேசுதாஸ் பெர்னாந்து மற்றும் உதவி பங்கு தந்தை அருட்திரு விமல் ஜென் ஒலிபர் டி சில்வா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுமார் நாலாயிரம் பேருக்கு அன்பின் விருந்து வழங்கப்பட்டது.
திருச்சபையின் முன்னிலையில் உங்களை வணங்குகின்றேன். சில்வஸ்டர் சூர்யா, நீங்கள் இருவரும் முழுமன சுதந்திரத்துடன் திருமணம் செய்து கொள்ள எவ்வித வற்புறுத்தல் உடல்நலத்திலும் நோயிலும் நீர் இவருக்கு பிரமாணிக்கமாயிருந்து உம் வாழ்நாளெல்லாம் இவரை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கின்றீரா?
வாக்களிக்கிறேன்.
இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நீர் இவருக்கு பிரமாணிக்கமாய் அகஸ்டின் இங்கே இருக்கின்ற சுபர்ணாவை உமது மனைவியாக ஏற்றுக்கொள்ள சம்மதிக்கின்றீரா?
என்னங்க
என் அன்புக்கும் பிரமாணிக்கத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
என் அன்பிற்கும் அடையாளமாக திருமாங்கல்யத்தை தந்தை, தூய ஆவியாரின் பெயராலே
அணிந்து கொள்கிறேன். இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அணிந்து கொள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.